வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. வீடியோ போட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, துவரக்கொட்டையை வந்து முளைக்கட்டி எப்படி குருமா வைக்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு ஒரு ஃபேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, இதிலே நான் பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் போட்டிருக்கேன். அப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு நறுக்கி சேர்த்துருக்கேன். அப்புறம் ரெண்டு த கத்திரிக்காய் அதையும் இது கூட நறுக்கி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகணும், நல்லா வதங்கணும். இப்போது ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினாவை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது பாருங்கள், நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு நல்லா கல்லெல்லாம் எடுத்துகிட்டு துணியில் கட்டி முளை கட்டி வச்சுருந்தேன். ஒரு நைட் பூரா வச்சுருந்தேன். நல்லா ஊற ஊறினதுக்கு அப்புறமா நைட்டு வந்து பகலெல்லாம் ஊறணும். நைட்டு வந்து நம்ம இந்த மாதிரி முளை கட்டி வச்சிட்டோம்னா மறுநாள் பார்க்கும்போது நல்லா இந்த மாதிரி முளை வந்திருக்கும். அந்த கொட்டையும் இதில் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு முருங்கைப்பொடி தூள். அது இருந்தால் ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மேல் முடியை வந்து அரைச்சி தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு விசில் விட்டு எடுத்தால் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லி கூட சர்வ் பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க.